வணக்கம், கலை சேனல். இப்போ நம்ம வெஜிடபிள் குஸ்கா பற்றி பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி காயிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம குஸ்கா செய்கிறோம், அதுக்கு நூ அதுக்கு நூறு கிராம் எண்ணெய் நம்ம ஊற்றிட்டோம். இப்போது ஒரு நா நாலு லவங்கம் போட்டுக்கலாம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய். இப்போ நூறு கிராமு வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கிறோம். போட்டு வதக்கலாம் நல்லா. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் அதில். இது நல்லா நம்ம வதக்கிடலாம். நல்லா கலர் கொஞ்சம் சிவந்த கலரில் வரட்டும். இது நல்லா கலர் வருது. இப்போ நம்ம தக்காளி ஒரு அது ஒரு நூறு கிராம் தக்காளி போட்டு நல்லா இழஞ்சி வர மாதிரி வதக்கலாம். இப்போ நம்ம இதை இப்போ நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா துழைக்கலாம். அதை இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா மூணு போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ தக்காளி எல்லாம் இழஞ்சி வந்துச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கேரட்டு பீன்ஸு கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போது சீரக சம்பா அரிசிக்கு ஒரு அரை கிலோ அரிசிக்கு நம்ம தேவையான பொருட்கள் நம்ம போட்டுக்கிறோம் இதில். இப்போ நம்ம புதினா தலையை கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கிறோம், சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து துழைக்கலாம். இது ஒரு துழவு வந்து துழையிட்டு இப்போது சோயா வந்து நம்ம தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா வதக்கலாம். இப்போது தேவையான மிளகா பொடி போட்டோம் போட்டோம். இப்போது உப்பு வந்து போட்டுக்கலாம், தேவைக்கேற்ற உப்பு.
போட்டு நல்லா நம்ம வதக்கலாம். வதக்கிட்டோம். இப்போது நம்ம தே இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிறோன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலக்கி விட்டுக்கின்னு இது நல்லா கொதி வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போது இப்போது நம் நல்லா அது கொச்சிடுச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி போட்டோம். தொழவி விட்டுக்கலாம் ஒரு முறை. இப்போ நீங்கள் உப்பு உப்பு காரம் தேவை கரெக்டாக இருக்குதான்ட்டு பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா கொச்சி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நம்ம சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். காட்டியும் தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த பத்து நிமிஷம் அது சாதம் வெங்காட்டி. இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தொழை போட்டுக்கலாம். அதை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து குக்கரில் செஞ்சு சாப்பிட்றீங்க. இது போல் பானையில் செய்யுங்க. சீக்கிரமாக தான் ஆகும். அதுலேயும் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சமையலை பற்றி தெரியணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.